இந்த தொகுதியிலே, தென்சென்னை தொகுதியிலே மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் 40 தொகுதியிலும் உதயசூரியன் தான் உதிக்கப் போகிறது என்பதை சொல்லும் வண்ணம் இங்கே கூடியிருக்கின்ற அன்பிற்குரிய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு மாலை வணக்கம். பேரறிஞர் அண்ணாவை டிரவிடியன் டெமஸ்தனிஸ் என்பார்கள். டெமஸ்தனிஸ் என்பவர் கிரேக்க அறிஞர், அறிஞர் மட்டுமல்ல, பேச்சுக்கலையின் பிதாமகன் என்று சொல்லப்படுகின்ற வல்லுனர். டெமஸ்தனிஸுக்கு ஆரம்ப காலகட்டத்திலே திக்குவாய் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குறைபாடு இருந்தது. அந்த குறைபாட்டை உடைய ஒரு மனிதர் பின்னாளில் பேச்சுக்கலைக்கு என்று போற்றப்படக்கூடிய அளவிலே எப்படி சிறந்து விளங்கினார் என்றார், தினந்தோறும் கடற்கரைக்கு சென்று கூழாங்கற்களை தன்னுடைய வாயிலே அடக்கி வைத்துக் கொண்டு பேசி பேசி பேசியே அந்த பேச்சுக்கலையிலே தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு பேச்சுக்கலைக்கு என்று ஒரு பிதாமகராக போற்றப்படுகின்ற கிரேக்கத்தின் டெமாஸ்தனிஸ் என்று பேரறிஞர் அண்ணாவை சொல்லுவார்கள். அவருக்கு அடுத்ததாக அந்த துறையிலே துறைபோகிய கொடிநாட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்றார். அண்ணாவின் கைப்பற்றி நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியிலே பேச்சுக்கலையில் மட்டும் அல்ல, களப்பணியிலும் திராவிட இயக்க சித்தாந்தங்களை தமிழ்நாடு எங்கும் எடுத்துச் சென்ற அந்த பணியிலும் என்றென்றைக்கும் நமக்கு என்று மிகப்பெரிய முன் உதாரணமாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு திகழ்ந்து கொண்டிருப்பவர் அண்ணன் vaiko அவர்கள். அவர் இங்கே வந்திருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடுகின்ற எனக்கு வாக்கு சேகரிப்பது என்பது எனக்கு வாழ்நாள் பெருமை. ஏனென்றால் என்னுடைய அப்பா தங்கபாண்டியன் அவர்களுடைய இனிய நண்பர் அவர். பல முறை தேர்தல் பிரச்சாரத்திற்காக அந்த பகுதிக்கு வரும்பொழுதெல்லாம் என்னுடைய இல்லத்திலே தங்கியிருக்கின்றார். அவர் எப்பொழுதும் மறக்காத நினைவாக அப்பா பற்றிய ஒரு குறிப்பை சொல்லுவதுண்டு. ஒரு முறை இப்படி தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்து சென்ற பொழுது, அப்பொழுதெல்லாம் ஆரத்தி எடுப்பார்கள் அல்லவா, அப்படி அண்ணன் மீது தெளிக்கப்பட்ட அந்த மஞ்சள் நீர், சிவப்பு நீர் பட்டு அவருடைய வேஷ்டி எல்லாம் கரைப்பட்ட அந்த சமயத்திலே, என்னுடைய அப்பாதான் கண்டிப்பாக நீங்கள் இந்த வேட்டியையும் சட்டையும் அணிந்து கொள்ள வேண்டும் என்று அவரிடத்திலே தந்ததாகவும், அவர் அந்த உடையை இன்னமும் பத்திரமாக வைத்திருக்கிறேன் அம்மா என்று என்னிடத்திலே சொல்லி தந்தையை இழந்த பொழுது என்னை ஆறுதல் ஆற்றுப்படுத்தியமையும் இன்றைக்கு நினைவிற்கு வருகின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் குடும்ப பாசம் மிக்க, உணர்வு மிக்க. தலைவர் கலைஞர் சொல்லுவார் அல்லவா, திமுக என்பது ஒரு உணர்ச்சிகளின் சங்கமம், இரத்த கலப்பு மிகுந்த இயக்கம். வெறும் இரத்த கலப்பு மட்டுமல்ல, தமிழ் இரத்த கலப்பு மிகுந்த இயக்கம் என்று. அதற்கான உதாரணமாக இன்றைக்கு தோழமை கட்சிகள் அத்தனை பேரும் நிறைந்திருக்கின்ற இந்த மேடையிலே உதயசூரியனுக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும், ஏன் இந்த பாஜகவை இந்த நாட்டை விட்டே துரத்த வேண்டும் என்பதற்கான காரணங்களை எடுத்து வைக்க வந்திருக்கின்றார். நாம் இன்றைக்கு சந்தித்திருக்கின்ற தேர்தல் களம் என்று வழமையான தேர்தல் களம் அல்ல.
வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கின்ற களம் மட்டும் அல்ல, முழுமையாக ஜனநாயகம், சர்வாதிகாரத்தை ஒழித்தல், சமத்துவம், சமதர்மம், பெண்களுக்கான உரிமை, மாநில சுயாட்சி இவை அனைத்தும் இந்தியாவிலே மறுமுறையும் உயிர்த்தெழ வேண்டுமென்றால் இரண்டாவது சுதந்திர போராக நடைபெற இருக்கின்ற தேர்தல் இது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த களத்திலே ஒரு பக்கம் நமக்கு விரோதிகள், ஒரு பக்கம் நமக்கு துரோகிகள், இரண்டு பேரும் நிற்கின்றார்கள். ஆனால் அது குறித்தெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நமக்கான யானை பலமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியிலான இந்த ஆட்சியிலே நமக்கு வகுத்து தந்திருக்கின்ற திட்டங்கள் ஏராளம் ஏராளம். பெருவாரியாக அன்பு சகோதரிகள் இருக்கின்றீர்கள். நமக்கான அரசுதான் இது. மார்ச் 8 மட்டுமே மகளிருக்கான நாள் அல்ல. நாம் ஆட்சிக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த அந்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் மகளிர் தினம்தான், மகளிர் நாள்தான். புதுமை பெண் திட்டம், விடியல் திட்டம், மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். திட்டங்களை எல்லாம் எடுத்து சொன்னாலே போதும், நாம் தேர்தல் களத்தில் ஏற்கனவே பெறுகின்ற வெற்றி உறுதியாகிவிட்டது என்றாலும், இந்த ஒன்றிய பாஜக அரசு குறிப்பாக தென் சென்னையை எப்படி வஞ்சித்தது? தென் சென்னை மக்கள் எல்லாம் பெருவெள்ளத்திலே துயரத்திலே ஆழ்ந்து கொண்டிருந்த பொழுது எட்டி பார்க்காத ஒன்றியத்தினுடைய பிரதமர் இன்றைக்கு தேர்தல் என்றவுடன் 4-5 முறை வருகின்றார். 4-5 முறை வருவது மட்டுமல்ல, புதிதாக தமிழ் மீது பாசமும் நேசமும் பொங்க பேசுகின்றார். தமிழ் மொழியை கற்க முடியவில்லையே என்று மகாத்மா காந்தியடிகள் திருக்குறளை கற்பதற்காக நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று உள்ளார்ந்த வருத்தப்பட்டார். அதை நாம் அறிவோம். அன்றைக்கு காந்தி நாம் போராடுவது ஒரு புடி உப்புக்காக அல்ல, உரிமைக்காக என்று கையிலே எடுத்தாரே அல்லவா? அதுபோலதான் இன்றைக்கு நாம் இந்த தேர்தல் யுத்தத்திலும் நாம் போராடுவது நம்முடைய உரிமைகளுக்காக, வென்றெடுப்பது நம்முடைய உரிமைகளுக்காகத்தான். ஆனால் நம்முடைய ஒன்றிய பிரதமர் அவர்கள் புதிதான தமிழ் நேசம் கொண்டு சொல்லுவது என்பது தேர்தலுக்காக. ஏன் அந்த பிரதமர் சமஸ்கிருதத்திற்கு மட்டும் 890 கோடியை ஒதுக்கிவிட்டு தமிழுக்கு என்று எந்த நிதியையும் ஒதுக்கவில்லை என்று நாம் கேட்க வேண்டும். ஏன் அந்த பிரதமர் வானொலி என்று நாம் அழைத்துக் கொண்டிருந்தோம், அதை இப்பொழுது இந்த 4 நாட்களுக்கு முன்பாக இனி அனைத்து இடங்களிலும் ஆகாசவாணி என்று தான் அழைக்க வேண்டும் என்று ஏன் உத்தரவிட்டிருக்கிறார் என்று கேட்க வேண்டும். அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனையும் நடிப்பு. நீங்கள் தெளிவாக இருக்கிறீர்கள். செல்கின்ற இடமெல்லாம் இன்றைக்கு தியாகராய நகர் பகுதியிலே 10வது நாளாக பிரச்சாரம். மாலை பிரச்சாரத்தின் இடையில் இங்கு வந்து மறுபடியும் பிரச்சாரத்தை துவங்க இருக்கின்றோம், தொடர இருக்கின்றோம். எங்கும் மக்கள் பெருவெள்ளத்தில். நேற்றைக்கு கூட நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்களுடைய பரப்புரையிலே நீங்கள் எழுச்சியை பார்த்தீர்கள். ஒரு புதிய ரத்தம், இளைஞர்கள், யுவதிகள் அத்தனை பேரும் அவருக்கு பின்னால் என்பதை அவர் மிக அழகாக எடுத்து வைத்த கருத்துக்கள், அதற்கு கிடைத்த ஆரவாரமான வரவேற்பு நமக்கு உணர்த்தியது. தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலிகள். அவர்கள் நல்ல விஷயங்களுக்கு நம் வீட்டிற்கு வராதவர்களை கூட பெரிதுபடுத்துவதில்லை, என்ன வேலையோ என்று நினைப்பார்கள். ஆனால் நம்முடைய கஷ்ட காலங்களில், நம்முடைய வெள்ளத்தின் பொழுது, நம்முடைய குழந்தைகள் நீட் தேர்வில் உயிர் இழந்த பொழுது நமக்கான எந்த ஒரு உதவியும் தராமல் நம்முடைய பிள்ளைகளை இன்னமும் துன்பத்திற்கு ஆட்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசை மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். அதனை இந்த தேர்தலிலே நாம் நிரூபிக்க வேண்டும். நம்முடைய மாண்பமை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் சுற்றி சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருக்கு உற்ற துணையாக அத்தனை பேரும் களத்திலே நிற்கின்றோம். இந்த தேர்தலுக்கான மிக மிக முக்கியமான நேரம் என்பது எதற்காக முக்கியமான நேரம் என்றால், நம்முடைய மாண்பமை முதலமைச்சர் அவருடைய சுட்டு விரல் காட்டுகின்றவர்கள் தான் இந்த இந்திய நாட்டின் பிரதமராக ஆக வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை பலமான கூட்டணி. அதனை அவருடைய கைகளிலே வழங்குகின்ற பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்காக அத்தனையும் செய்கின்ற முதலமைச்சருக்கு நாம் அதற்கான அன்பு பரிசாக 40 இடங்களிலும் உதயசூரியனுக்கான வெற்றியை தர வேண்டும் என்று சொல்லி, இந்த தொகுதிக்காக நான் பாராளுமன்றத்திலே பலமுறை பேசி இருக்கின்றேன். தொகுதி பிரச்சனைகள் குறித்து கடிதங்கள், அது ரயில்வே ஆகட்டும், சுகாதாரத்திற்குரிய திட்டங்களாகட்டும், பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கான ஒரு விஷயங்களாகட்டும், அத்தனைக்காகவும் குரல் கொடுத்திருக்கின்றோம். எத்தனை விஷயங்கள் இடையூறுகள் நமக்கு நம்ம 2 வருடங்கள், ஒரு வருடம் கொரோனா, அடுத்த கொரோனா நிதிக்காக ஒன்றிய பிரதமர் நிதியை எடுத்துக்கொண்டாலும் முழுமையாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை தொகுதிக்காக ஒதுக்கி இருக்கின்றோம். இத்தனை விஷயங்களையும் செய்துவிட்டு இனியும் உங்களுக்கான நன்மைகளை செய்வோம். அதற்கான திராவிட மாடல் அரசின் ஒரு அங்கமாக இருக்கின்றோம் என்பதை பெருமையோடு சொல்லி, உங்கள் மகத்தான ஆதரவை எனக்கு அளித்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று அன்போடு கேட்டு நிறைவோடு அமர்கின்றேன்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி புயல் ஐயா vaiko அவர்கள் உரையாற்றுவார். அங்க போயிடுங்க. அங்க.